திருவள்ளூர் மாவட்டத்தில் 8 வயது சிறுமி பாலியல் வன்முறை சம்பவத்திற்கு நீதி கிடைக்க வேண்டி ஆரம்பாக்கம் காவல் நிலையம் முன்பு உறவினர்களும் பொதுமக்களும் திரண்டதால் பரபரப்பான சூழல் காணப்பட்டது. தமிழக ஆந்திர எல்லையோரத்தில் அமைந்துள்ள ஆரம்பாக்கம் காவல் நிலைய எல்லைக்குட்பட்ட பகுதியில் உள்ள அடர்ந்த மாந்தோப்பு பகுதியில் கடந்த 12ஆம் தேதி 8 வயது பள்ளிச் சிறுமி வட மாநில வாலிபரால் பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டார். இது தொடர்பாக பள்ளிச் சிறுமியின் பெற்றோர் அளித்த புகாரின் அடிப்படையில் ஆரம்பாக்கம் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். இதற்கிடையே பாதிக்கப்பட்ட பள்ளிச் சிறுமி மருத்துவமனையில் இருந்து வீடு திரும்பிய நிலையில் மீண்டும் தனியார் மருத்துவமனைக்கு அழைத்துச் செல்லப்பட்டு வீடு திரும்பினார். கடந்த 15 நாட்களாக காவல்துறைக்கு பெரும் சவாலாக விளங்கிய இந்த விவகாரத்தில் தற்போது ஆந்திர மாநிலம் சூலூர்பேட்டை ரயில் நிலையத்தில் வைத்து ஒருவரை சந்தேகத்தின் அடிப்படையில் கைது செய்து வந்த போலீசார் அவரின் புகைப்படத்தை சிறுமியிடம் காண்பித்து பாலியல் பலாத்காரம் செய்த நபர் அவர்தான் என உறுதி செய்யப்பட்டதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் சூலூர்பேட்டை ரயில் நிலையத்தில் அந்த வட மாநில வாலிபர் கைது செய்து அழைத்துச் செல்லும் வீடியோ இணையத்தில் பரவி வைரலாகி வருகிறது. கைது செய்யப்பட்ட நபர் சூலூர்பேட்டையில் உள்ள பஞ்சாபி தாபா ஒன்றில் பணியாற்றி வருவதாகவும், மேற்கு வங்கத்தைச் சேர்ந்த அந்த நபர் விடுமுறை நாட்களில் ரயில் நிலையங்களில் சுற்றி வருவது வழக்கமாக வைத்திருப்பதாகவும் முதல் கட்ட தகவல் கிடைத்துள்ளது. இதற்கிடையே ஆரம்பாக்கம் காவல் நிலையம் முன் உறவினர்களும் பொதுமக்களும் அதிக அளவில் கூடி வருவதால் பதட்டமான சூழ்நிலை நிலை வருகிறது. நிலைமையை சமாளிக்க போலீசாரும் காவல் நிலையம் குவிக்கப்பட்டுள்ளனர்.